அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இஸ்லாம் பரவ தம்முடைய உதிரத்தை உரமாக தந்த நபி தோழர்கள் மற்றும் தோழியர்களின் வரலாற்றை படிப்பது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீது கடமையாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய சஹாபிய பெண்மணி கலிமாவிற்காக தம் உயிரையே ஈர்த்த சுமையா பின் கையாத் ரலியல்லாஹு அன்ஹாவின் வரலாற்றை பற்றி கூறுகிறேன். இஸ்லாம் என்கின்ற விஷயத்தை நபி அவர்கள் எடுத்துரைப்பதுக்கு முன்னால் அந்த மக்கத்து குறைஷியர்களிடம் வந்து நபி அவர்களுடைய சிறப்பு எப்படி இருந்துச்சுன்னா, நபி அவர்கள் எது சொன்னாலும் நம்பக்கூடியவர்களாக இருந்தாங்க. நபி அவர்கள் அல் சித்திக் உண்மை அல்லர், அல் அமீர் நம்பிக்கையுரியவர், நல்ல பண்புள்ள பாசமுள்ள பெயர்களை வைத்து அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்களின் பேச்சை கேட்ட மக்கத்து குறைஷியர்களுக்கு எதிராக காஃபிர்கள் வந்து பல சோதனைகளும் கொடுமைகள் செய்தனர். எப்படின்னா, இவங்க வந்து இஸ்லாத்தை வந்து எத்தி வைக்கிறாங்க, அதெல்லாம் அவங்க தெரிஞ்சுட்டு வந்து காஃபிர்கள் வந்து பல சோதனைகள் செஞ்சாங்க இவங்களுக்கு எதிராக. நபி ஸல்லல்லாஹு அவர்களின் உயிரை மட்டும் கையிட நினைக்காம யாரெல்லாம் நபி அவங்களோட பேச்சையும் கேட்டு நேர்வழி பெற்றாங்களோ அவர்களுடைய உயிரையுமே, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட நன்மார்கள் எல்லாரையுமே துன்புறுத்தி வேதனை செய்யணும்னு அவங்க முடிவு செஞ்சாங்க. அப்படி வந்தவங்க தான் சுமையா. அவங்க யாரு அப்படின்னா, மக்காமா நகரத்திற்கு மக்சூம்னி கோத்திரத்தை சேர்ந்த அபு ஹுதைஃபா இப்னு முஹீராவிற்கு அடிமை பெண்ணாக வந்து சுமையா பின் கையாத் ரலியல்லாஹு அன்ஹா வந்து இருந்தாங்க. இவங்க அபு ஹுதைஃபா இப்னு முஹீரா வந்து யாருன்னா அபு ஜஹலோட பெரிய தந்தை தான். யாசிருங்கிறது வந்து சுமையாவுடைய கணவர். இவர் வந்து யமன் நாட்டை சேர்ந்தவர், கைத்தான் கோத்திரத்தை சேர்ந்தவர். இவங்களுக்கு வந்து 3 சகோதரர்கள். மூணாவது சகோதரர் வந்து தொலைஞ்சு போயிடுறாங்க. அவங்கள தேடி அவங்களுடைய தம்பி ஹாரிஸ் மாலிக் ஒவ்வொரு நாடாக செஞ்சு தன்னுடைய தம்பியை தேடுறாங்க. அப்படியே வரும்போது மக்காவுக்கு தேடுறதுக்காக வராங்க. அப்போ அவங்க தம்பி ஹாரிஸ் மாலிக் 2 பேரையும் யமன் தேசத்துக்கே திருப்பி அனுப்பிட்டு யாசிர் மட்டும் தன்னோட தம்பியை மக்காவில இருந்து தேடுறாங்க. அப்போ அபு ஹுதைஃபாவுடைய நட்பு வந்து யாசிருக்கு கிடைக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கும் யாசிருக்கு வந்து தன்னுடைய அடிமை பெண்ணை வந்து சுமையாவை வந்து யாசிருக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு நினச்சி அவங்களுக்கு திருமணம் செய்து வச்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை எத்தி வைக்கும் போது ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தவங்க இல்லை 2 பேர் தான் இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சுபஹானல்லாஹ், சுமையாவுடைய குடும்பமே இஸ்லாத்தை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு ஈமானை முழுமைப்படுத்திக்கிட்டாங்க. சுமையாவுக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள், அப்துல்லாஹ் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் அம்மார் ரலி அல்லாஹு அன்ஹுவும். இவங்க 2 பேர் வந்து வரலாற்றிலேயே சிறப்பு மிக்க சஹாபாக்களாக இருந்திருக்காங்க. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது வந்து அபூ ஜஹலுக்கு வந்து தெரிய வருது. அவங்களுக்கு வந்து தெரியவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சித்திரவதையும் கொடுமைகளும் ரொம்ப செய்கிறாங்க. இஸ்லாத்தை வந்து கைவிடணும்னு பல சோதனைகள் செய்கிறாங்க. இரும்பால் கட்டி சுடுமணலில் வீசினார்கள். தண்ணீர் தாகத்தால் துடிக்க வைத்தார்கள். கடுமையான நெருப்பு கங்கினால் சூடு வைத்தார்கள். அப்போ ஒரு நாள் அந்த வழியே வந்த நபி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, யாசிரின் குடும்பமே படும் வேதனையை பார்த்து நபி அவர்களுடைய கண்ணே கலங்குது. அப்போ நபி அவர்கள் சொல்றாங்க, யாசிரின் குடும்பமே பொறுமையாக இருங்கள், நீங்கள் போகும் இடம் சொர்க்கம் என்று சொன்னார்கள். அப்போ ஒரு அந்த சுப செய்தியை கேட்டு அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ ஒரு குடும்பத்திற்கு சொர்க்கம் என்று இம்மையிலேயே தெரிஞ்சதுன்னா அது சுமையாவுடைய குடும்பத்திற்கு தான் அல்லாஹ் தாலா வழங்கியிருக்கான். அந்த முதுமை வயதிருந்த சுமையாவின் முதுமையை கூட பொருட்படுத்தாமல் அவங்கள வந்து அவ்வளோ கொடுமைகள் செய்கிறாங்க. அந்த சுடுமண்ணில் வீசும்போது சுமையா வந்து அஹது அஹது கூறினார்கள். இறுதியாக வந்து அபூஜஹல் பாலைவனத்துல வந்து சுமையாவை வந்து நடக்க விட்டு யுத்த அம்பை எடுத்து முன்பகுதி, அதாவது பிறப்புறுப்புல வந்து வீசினாங்க. அங்கேயே அவங்க ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு ஷஹீத் ஆயிட்டாங்க. சுமையாவுடைய கணவர் எப்படி கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா, அவங்கள வந்து ஒரு 4 ஒட்டகத்துல, அதாவது ஒரு கை வந்து ஒரு ஒட்டகத்திலையும் இன்னொரு கை வந்து இன்னொரு ஒட்டகத்திலையும், ஒரு கால் ஒரு மூன்றாவது ஒட்டகத்திலும், இன்னொரு கால் நான்காவது ஒட்டகத்திலும் வைத்து வேகமாக ஒட்டகத்தை விரட்டினார்கள் வெவ்வேறு திசையிலையும். அப்போ இப்படி கை துண்டாகவும் கால் துண்டாகவும் உடல் துண்டாகவும் ஷஹீதாயிட்டாங்க. இப்படி அவங்க உயிர் பிரியும் நேரத்துல கூட அல்லாஹ் என்னுடைய உயிரையும், அதாவது சுமையா வந்து அல்லாஹ் கிட்ட எப்படி பிரார்த்தனை கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, துவா செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ் என்னுடைய உயிரையும் என் கணவரையும் என் மகனையும் நீ திருப்தி கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்துதான் இறந்தாங்க. இந்த மன உறுதியையும் வயது முதுமையிலையும் மன அழுத்தத்தை பாருங்க, கல் நெஞ்சை கூட கரைக்க வச்சிரும் அவங்களுடைய ஈமானின் வெளிப்பாடு. எல்லா வேதனையும் தாங்கி கொண்டு, எதுக்காக இந்த உலகம் வந்து அற்பமானது, இந்த உலகத்திற்காக நம்ம வாழக்கூடாது, மறுமைக்காக வாழணும்னு அவங்க ஈமானிற்காகவே வாழ்ந்தாங்க. எல்லா வேதனையும் அவங்க பொறுத்துக்கிட்டு இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது என்று புரிந்துக்கிட்டு காஃபிர்கள் செய்த கொடுமைகளை பொறுத்து கொண்டார்கள். இஸ்லாத்தை கைவிடணும்னு லா துசா என்ற சிலையை உண்மைன்னு சொல்ல சொன்னாங்க காஃபிர்கள்.
ஆனால் அவங்க வந்து அது சொல்ல மாட்டேன்னு அவங்க மறுத்துட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உரைக்க சொன்னார்கள். இதை கேட்ட அபூ ஜஹலுக்கு வந்து இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. அப்புறம் ரொம்ப கோபம் அதிகமானவுடனே அவங்களுக்கு இன்னும் அதிகமான கொடுமைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சுபஹானல்லாஹ், அவங்களுக்கு எப்படியெல்லாம் கொடுமை செய்து அவங்களோட உயிரை வந்து எப்படியெல்லாம் தியாகம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. இது போன்று எந்த பெண்ணுக்கும் காயம் ஏற்பட்டதில்லை. இது மாதிரி கொடுமையான வேதனை எந்த பெண்ணுமே சுவைத்ததில்லை. இன்று நம் ஈமானை பாருங்கள். நம் ஈமானும் அவர்களின் ஈமானை போன்றுள்ளதா? இந்த சமுதாயத்தில் பணத்திற்காக ஈமானையே வித்துடுறாங்க. சகவாழ்வு வாழணுங்கிறதுக்காகவும் ஈமானை வித்துடுறாங்க. நாம் உயர்ந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இருக்கிறோங்கிறத கூட மறந்துட்டு வாழ்கிறாங்க இந்த உலகத்தில். தீனுல் இஸ்லாத்திற்காக சுமையா அம்மையாரின் குடும்பமே உயிர் தியாகம் செய்தது. உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக மார்க்கத்தின் மதிப்பே தெரியாமல் சில பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வே, அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த தியாகச் சுடரில் எங்களையும் இணைத்து இம்மண்ணில் ஒளி வீசச் செய்வாயாக. மறுமையில் அந்த நல்லோர்களோடு எங்களையும் சேர்த்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.